இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா, என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். மனுஷனை பார்க்கிலும் இயேசு பெரியவர், பிரபுக்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர், நம்பினோரை வாழ வைக்கும் இயேசு பெரியவர், நம்பினோரை வாழ வைக்கும் இயேசு பெரியவர், நம்பிக்கையின் நங்கூரமாய் இயேசு பெரியவர். அதிசயங்கள் செய்திடும் இயேசு பெரியவர், அற்புதங்கள் செய்திடும் இயேசு பெரியவர், அதிசயங்கள் செய்திடும் இயேசு பெரியவர், அற்புதங்கள் செய்திடும் இயேசு பெரியவர், நம்பினோரை வாழ வைக்கும் இயேசு பெரியவர், நம்பினோரை வாழ வைக்கும் இயேசு பெரியவர், நம்பிக்கையின் நங்கூரமாய் இயேசு பெரியவர், நம்பிக்கையின் நங்கூரமாய் இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா, என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். உனக்குள்ளே இருக்கின்ற இயேசு பெரியவர், உலகிலுள்ள சாத்தானிலும் இயேசு பெரியவர். உனக்குள்ளே இருக்கின்ற இயேசு பெரியவர், உலகிலுள்ள சாத்தானிலும் இயேசு பெரியவர். உறங்காமல் காத்திடுவார் இயேசு பெரியவர், உறங்காமல் காத்திடுவார் இயேசு பெரியவர். உன்னை நிறைவாக்க இயேசு பெரியவர், உன்னை நிறைவாக்க இயேசு பெரியவர். பெரியவர், நம் இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், பெரியவர், நம் இயேசு பெரியவர், பெரியவர், நம் இயேசு பெரியவர், என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் அல்லேலூயா, என்றென்றும் இயேசு பெரியவர். அவர்.
நன்றி இயேசுவே. பிள்ளைகள் கொடுத்த காணிக்கையை தசம பாகங்களை கர்த்தர் அங்கீகரித்தருளும். இது உம்முடைய சமூகத்திலே உமக்கு கனத்தை செலுத்துகிற.
ஒரு காரியம். நீர் மகத்துவம் உள்ளவர் என்பதை ஆண்டவரே நாங்கள் அறிந்து உமக்கு செலுத்துகிற இந்த காணிக்கை நீர் ஆசீர்வதி. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. எந்தெந்த மக்கள் எவ்வளவு கஷ்டத்திலிருந்து ஆண்டவரை உழைத்து தங்களுடைய காணிக்கையை தந்தார்களோ அவர்களுக்கு நிச்சயமான அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரே அவர்களை பெருகச் செய்யும், அவர்களை ஆசீர்வதி, அவர்களை உம்முடைய சமூகத்திலே நினைத்தருளும். இயேசுவின் நாமத்திலே பிதாவே, ஆமென். நிறைய பேருடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளாமலே இந்த நாட்களை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல தேவ மனக்கண் பிரகாசிக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு மனக்கண் பிரகாசமே கிடையாது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, பரலோகத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் பேதுருக்கு சொன்னார். பரலோகத்தினுடைய திறவுகோல், இப்போ ஒரு வீட்டுக்குள்ள போறீங்க, கதவு வந்து உள்ள பூட்டு போட்டிருக்குது, அது உள்ள சாவியை கொண்டுட்டு போய் திறந்தாதான் அந்த வீட்டுக்குள்ள போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. அதுபோல இன்னைக்கு நிறைய பேர் என்ன அப்படின்னா, கர்த்தருடைய ஞானம் இல்லாம சாவி இல்லாம பரலோகத்துக்குள்ள போகணும்னு நினைச்சா போகவே முடியாது. அப்படித்தான் இன்னைக்கு நிறைய பேர் கதை ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாம் ஓடுவாங்க, எல்லாம் கொண்டாடுவாங்க, எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க, எல்லாம் மையப்படுத்துறான், ரிவைவல் எழுப்புதல் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா பரலோகத்துக்குள்ள போனதுக்கு ஆண்டவருடைய சாவி வேணும். எது? தேவ ஞானம் வேணும். தேவனுடைய ஞான அறிவு இல்லை அப்படின்னா பரலோகத்துக்குள்ள போகவே முடியாது. பிரகாசமுள்ள மனக்கண்கள் ஏன் அவசியம்? அப்ப நீங்க யாரை பின்பற்றுகிறீர்கள்? மிருகா இன்னைக்கு உங்களுடைய உங்களுடைய பார்வை தெளிவா இருந்ததுன்னா அப்படின்னா அது என்ன எழுதியிருக்குன்னு வாசிக்க முடியும், அது என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். பிரகாசமுள்ள மனக்கண் இல்லைன்னா வேதத்தை அறிந்து கொள்ளவே முடியாது. எழுதியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் புரிந்து கொள்வதற்கு பிரகாசமுள்ள மனக்கண் வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அப்போ அதை கற்றுக்கொண்டால்தான் யாரு சரியா நடக்கிறாங்க, யாரை பின்பற்றி போகலாம் அப்படின்ற ஒரு உணர்வு வரும். உலகத்துல அநேக கூட்டங்கள் இருந்தது. நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள், நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததிகள். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, கத்துனாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இப்படிதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யோவானுடைய புஸ்தகம் எட்டாவது அத்தியாயத்திலே முப்பத்தி மூன்றாவது வசனத்தையும் வாசியுங்கள், முப்பத்தி ஒன்பதையும் வாசியுங்கள்.
அவர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக,
அவர்கள் அவர்கள் பிரதியுத்தரமாக,
நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாய்,
நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததிகள்,
நாங்கள் ஒரு அடிமை அ- அடிமை
நாங்க யாருக்கு அடிமை கிடையாது.
விடுதலையாவீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறீர்கள் என்றார்.
விடுதலை சொல்றீங்க, என்னையா விடுதலை அவனு, என்னையா விடுதலை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்கிறாங்க?
எஸ்.
இயேசுவினிடத்திலே சொல்லுகிறார்கள். இன்னைக்கு முஸ்லிம் ஜனங்கள் அநேகர் இருக்காங்க, இஸ்லாமினுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள். இன்னைக்கு நாங்கள் ஆபிரகாம் என்று சொல்லப்படுகிற இப்ராஹிமுடைய வம்சாவளிகள், நாங்கள் இஸ்லாம் மார்க்கம் என்று சொல்லுகிறார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை அங்கே உணர்த்துகிறார். நாங்க யாருக்கும் அடிமை கிடையாது, நாங்க ஆண்டவருடைய அடிமைன்னு தான் இன்னைக்கு எல்லாரும் சொல்றான். இவன் சொல்ற மட்டும் இல்ல, யூதர்களும் அதான் சொல்றாங்க, நாங்கள் ஆண்டவருடைய அடிமைகள் என்று சொல்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, நாங்கள் அவரை தவிர வேற ஒரு தேவன் இல்லை, அவரைத்தான் நாங்கள் நாங்கள் என்ன செய்வோம், தொழுது கொள்வோம் என்று யார் சொல்றா? முஸ்லீம் சொல்றாங்க, யூதர்களும் சொல்லுகிறார்கள். ஆனா ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்று சொல்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? ரட்சிப்பினுடைய விவரம் அறியாத, ரட்சிப்பு என்னன்னு தெரியாத ஒரு அறிவில்லாதவர்கள், அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீ விடுதலையாக வேண்டும் என்று சொல்ல. எதுக்கு? பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, மரணத்திலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, இப்படிப்பட்ட ஒரு விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறது ஆண்டவர் பிரசங்கித்தா இவனை என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆபிரகாமுடைய பிள்ளைகள் போயா அப்படின்றாங்க. முப்பத்தி ஒன்பது வாசிங்க. ஆனால் என்ன அப்படின்னா, கீழ்ப்படியவே மாட்டான். இயேசுனுடைய வார்த்தையை கேட்க மாட்டான், கீழ்ப்படிய மாட்டான். ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்கள் கீழ்ப்படிய மாட்டார்கள் என்று ஆண்டவரே சொல்லி இருக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கேட்டா, அவங்க இருதயம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தாக்க, அவங்க நாங்கள் மேன்மை உள்ளவர்கள், நாங்கள் பெருமை உள்ளவர்கள், நாங்கள் பாரம்பரியம் உள்ளவர்கள், எங்கள்ட தனக்கு என்கிற புஸ்தகம் இருக்குது, எங்களுடைய குடான் என்கிற புஸ்தகம் இருக்குது, நாங்க எல்லாத்துக்கும் மேலானவர்கள், எங்களுக்கு வார்த்தையெல்லாம் தெரியும், நாங்க வார்த்தையெல்லாம் அறிந்தவர்கள், அதனால நீ இறை வார்த்தை எங்களுக்கு தெரியும், இறை வேதம் எங்கள்கிட்ட இருக்கு, உன்னை ஏவையா நம்புவோம், உன்னை ஏவையா விசுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி எல்லாம் இன்னைக்கு நிறைய கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் என்ன சொன்னாரு? ஆண்டவரே, ஆண்டவர் சொல்றாரு என்ன அப்படின்னா, உன் வயசு ஆயிப்போச்சு, உன் சரீரம் செத்து போச்சு, உன் பொண்டாட்டியுடைய கற்பம் செத்து போச்சு, சரீரம் செத்த சரீரத்துக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய வயதான காலத்துல ஆபிரகாமினுடைய மனைவி சொல்றா, கற்பம் செத்து போச்சு, குழந்தை பிறக்குமான்னு கிண்டல் பண்ண அவங்க. ஆனா ஆபிரகாமுடைய விசுவாசம் எப்படின்னா, ஆண்டவர் சொன்ன வார்த்தையை என்ன அப்படின்னா அப்படியே கீழ்ப்படிந்தான். ஆமா ஆண்டவரே, அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னான். இப்படியாக அந்த வார்த்தை, அதாவது என்ன அப்படின்னா, நடக்கவே கூடாத ஒரு காரியம், நடக்கவே முடியாத காரியம், அது நடந்ததாக நம்புகிறது நாங்க விசுவாசம். அதுதான் விசுவாசம். யாருக்குள்ள இருந்தது? ஆபிரகாமுக்குள்ள இருந்தது. ஆண்டவர் சொன்னார், ஓ சந்ததி மணலத்தனையா இருக்கும், கடற்கரை மணலத்தையா இருக்கும் அப்படின்னா, என்னடா எனக்கு வாரிசே என்ன இல்லையே இப்படி சொல்றாரு அப்படின்னு அவன் கேள்வி கேட்கல. அவன் அப்படியே ஆமா ஆண்டவரே நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன் தான் சொன்னான். அவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவர் என்ன சொன்னாலும் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, இதுதான் அவனுடைய வார்த்தை. ஆபிரகாம் என்ன சொல்லுகிறாரு? விசுவாசிக்கிறேன். வீடு இல்ல, ஒண்ணு இல்ல, கூடாரம் தான் போட்டுட்டு உட்கார்ந்து இருந்தா. அவனிடத்துல இருக்கக்கூடிய செல்வம் அதிகமா இருந்தது. ஆண்டவர் சொன்னார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு உடனே நான் புறப்பட்டு போகிறேன், நான் புறப்பட்டு போகிறேன் தான் சொன்னான். அப்படியாக போனா, அப்படியாக போய் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியே ஆறுகளை கடந்தார்கள். யோர்தான் தாண்டிதான் என்ன இருக்குது? கானான் இருக்கிறது. எகிப்து தேசத்திலிருந்து நாற்பது வருஷம் வனாந்தரத்துல வந்தாங்க, பாடுகளை அனுபவித்தாங்க, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டாங்க, சீனாய் மலையில பேசுனதையும் கேட்டாங்க, தேவ வார்த்தைக்கு கேட்டாங்க, கீழ்ப்படியில. அப்படியாக நாற்பது வருஷம் வனாந்தரத்துல போய் கொண்டிருக்கும் போது ஒவ்வொருத்தரும் அடிச்சு அடிச்சு அழிஞ்சு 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 முறுமுறுத்து செத்தாங்க. ஆனா யோசுவாவிடத்திலே சொல்லுகிற ஒரு வார்த்தை, மோசே என்ன சொல்கிறார்னா, எப்பா நான் யோர்தானை கடக்க மாட்டேன்பா, நான் செத்து போவான்பா அப்படிங்கிற. யோர்தான் நீ கடந்து போவதில்லை என்று ஆண்டவர் எனக்கு சொல்லிட்டாருப்பா, நீதான்பா கடந்து போகணும், நீதான்பா கூட்டிட்டு போகணும். கானான் தேசத்துக்குள்ள போறதுக்கு யோர்தானை கடக்க வேண்டும். மோசையால போக முடியல. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு பாவம் அவனுக்குள்ள என்ன இருந்தது? ஒரே ஒரு பாவம். என்ன அப்படின்னா கோபப்பட்டு ஓங்கி என்ன பண்ணிட்டான்? தன்னுடைய கோலை வைத்து அடித்து விட்டான். இதுல இருந்து தண்ணி வருமா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டான். இந்த ஒரு வார்த்தையினால பரலோகத்தை இழந்து போவாங்க, கானானை இழந்து போவாங்க என்கிற அறி அந்த அறியாமை யாருக்குள்ள இருந்ததுன்னா மோசைக்குள்ள இருந்தது. கோபம் உள்ளே இருந்ததுன்னா செத்தான், கானானுக்கே போக முடியாது என்கிறதை பிரதிபலிப்பதற்காகத்தான் மோசேயுடைய அடையாளத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். முறுமுறுப்பு கோபம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, தர்க்கம் பண்ணாங்க, தொலைச்சாரு. கானானுக்குள்ள நீ போக முடியாது. நாற்பது ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்கள் பயணித்தாலும் போகவே முடியவில்லை. அவர்கள் எல்லாம் வனாந்தரத்தில் என்னங்க அழிந்து போனார்கள். ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டு அழைத்து விட்ட ஜனமே வனாந்தரத்தில் என்னாச்சு? இங்க பாருங்க, இந்த ஜனங்களோட கர்த்தருக்கு வழக்கு இருக்குது, பெரிய வழக்கு இருக்குது. என்ன தெரியுமா? ஆண்டவர் கொடுத்த ஊழியக்காரனை ஏற்றுக்கொள்ள மாட்டான், ஆண்டவர் கொடுக்காத ஊழியக்காரனை ஏற்றுக்கொள்வான். அதான் நாசமா போறதுக்கு காரணம். எருசலேமில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய தீர்க்கதரிசிகளை அனுப்பினார், அப்போஸ்தலர்களை அனுப்பினார், எல்லாவற்றையும் கொடுத்தாங்க. ஆனா அந்த ஜனங்கள் எல்லாம் கேட்காமலே போனாங்க. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல் கொடுக்கிற ஏசாயாவுடைய புத்தகத்திலே தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நாற்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு வாசிங்க.
முதல் முதல் நானே,
நாற்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு.
ஆமா, நாற்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு. முதல் முதல் நானே சீயோனை நோக்கி, இதோ அவைகளை பார் என்று சொல்லி எருசலேமுக்கு சுவிசேஷகரை சுவிசேஷகரை கொடுக்கிறேன்.
முதல் முதல் நானே சீயோனை நோக்கி அவர்களை பார் என்று சொல்லி எருசலேமுக்கு யார் கொடுக்கிறார்? சுவிசேஷகரை ஆண்டவர் கொடுக்கிறார். இன்னைக்கு மனுஷன் அவன் புறப்பட்டு நான் சுவிசேஷகன், நான் ஊழியக்காரன் புறப்பட்டு வரான். ஆண்டவர் கொடுத்தாரு அவனை.
கேட்கிற கேள்வி இதுதான். ஆண்டவர் கொடுத்த சுவிசேஷகன் இருக்கிறானா? ஆண்டவர் கொடுத்த தீர்க்கதரிசி இருக்கிறானா? ஆண்டவர் கொடுத்த அப்போஸ்தலன் இருக்கிறானா? அதனாலதான் ஒவ்வொரு சபையும் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இந்த உண்மையை தெரியாம ஆண்டவரால் கொடுக்கப்பட்டுள்ள அழைக்கப்பட்ட ஊழியக்காரனை தெரிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், அங்கீகரிக்காமல் எல்லாரும் என்ன பண்றாங்க? உதாசீனம் பண்ணபடினாலதான் இன்னைக்கு தேசத்துல என்ன அப்படின்னா அங்கங்க அழிவு நடக்கு. சொல்றதுக்கு ஆள் கிடையாது. தீர்க்கதரிசின்றான். லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடந்தது சொல்றதுக்கு உன்னால முடியல, கலிபோர்னியால நடந்ததை சொல்றதுக்கு உன்னால முடியல, தீபத்துல நடந்த காரியத்தை சொல்ல முடியல, ஜப்பான்ல நடந்த காரியத்தை சொல்ல முடியல, ஈராக்கில் நடந்ததை சொல்ல முடியல, எங்கெங்க என்னென்ன பூமியில என்னென்ன சம்பவம் நடக்கிறது சொல்றதுக்கு உன்னால முடியல. நீ எல்லாம் தீர்க்கதரிசின்னு சொல்லி ஊர்ல புழுகிட்டு கிடக்குற. எதுக்கு? காணிக்கைக்காக போடுகிற கோபுர கூட்டங்கள் நிறைய இருக்கு. கலியுக தீர்க்கதரிசிகள், கலியுக சுவிசேஷர்கள், கலியுக ஜனங்கள். இந்த ஜனங்கள்லாம் போய் அங்கதான் என்ன பண்ணுது? ஓடி ஓடி போய் அங்க போய் விழுந்து கடைசியில் அவன் பேச்ச கேட்டு வம்பா போறாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், என் சிநேகிதனை இந்த ஆபிரகாம் சொல்லுகிறார். அவ ஆண்டவர் செய்ய போகிறது சிநேகிதனாக இருக்கக்கூடிய ஆபிரகாமுக்கு எந்தையும் மறைச்சாரா?
மறைக்கல.
அப்ப இவங்க ஆண்டவருக்கு சிநேகமா இருந்தா ஏன் மறைக்கிறாரு? சிநேகமே கிடையாது, சம்மந்தமே கிடையாது. சம்மந்தம் இல்லாத டிக்கெட்டு. நாங்கள் ஆபிரகாமுடைய பிள்ளைகள், நாங்கள் வந்து ஆண்டவருடைய தாசர்கள். எங்க நீ சொன்ன உனக்கு என்ன அடையாளம் இருக்கிறது? என் தெரிந்து கொள்ளப்பட்ட என்றால் ஆண்டவர் சொல்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டுல ஆறுல பார்க்கப்படுவது என் ஜனம் என்று சொல்கிறார். என் ஜனம் என்றால் யார்? என்னுடைய ஜனம். வேகமா வாசிங்க.
இது நிமித்தம் என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள்.
இது நிமித்தம் என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள்.
இதை சொல்லுகிறவர் நானே என்று அக்காலத்திலே.
இதை சொல்லுகிறது ஆண்டவருடைய வாய் சொல்லுகிறது. என் ஜனம் என் நாமத்தை அறி, வேற எவருக்கும் தெரியாதையா?
ஆமென்.
வானத்திலும் பூமியிலும் கட்டளையிடப்பட்ட அந்த நாமத்தை அறிந்த அந்த ஜனம் வேற எந்த ஜனமுக்கும் தெரியாது.
ஆமென்.
என் ஜனத்துக்கு தான் தெரியும் என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
ஐம்பத்தி ஒன்று ஏழு வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஏழு வாசிங்க.
நீதியை அறிகிறவர்களே, என் வேதத்தை இருதய
நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்திலே பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தையை இதயத்தில் வைத்திருக்கிறவர்கள், வேதத்தை இதயத்தில் வைத்திருக்கிறவர்கள், நீதியை அறிந்தவர்கள் என் ஜனம் என்று ஆண்டவர் சொல்கிறார். வேற யாரும் கிடையாது. வேத வசனத்தை இதயத்தில் வைக்காதவன், ஏன் வேத வசனத்தை புரியாதவன், உணராதவன் அவருடைய பிள்ளையே கிடையாது. நீ என் ஜனமே கிடையாது. அவருடைய நாமமும் தெரியாது, அவருடைய வசனமும் தெரியாது. ஆனா இந்த ஆண்டவரே எங்கள் ஆண்டவர் எல்லாம் இந்த பீத்தெல்லாம் நடக்காது. ஆண்டவருடைய சமூகத்துல ஓட்டிடுவாரு வெளியில. உன்னை எனக்கு தெரியாது போடான்றுவார். நான் அதை செய்தேன், இதை செய்தேன், நான் தீர்க்கதரிசனம் பண்ண, நான் டான்ஸ் ஆடின வச்சேன், ஒழுங்கா ஓடிடுன்றவர். கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறு வாசிங்க.
நான் வானத்தை நிலைப்படுத்தி நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி, நீ என் ஜனம்,
நான் வானத்தை ஏற்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம்,
நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி.
என் வார்த்தை உன் வாயில நான் வைத்திருக்கிறேன், உன் வாயில அருளி இருக்கிறேன், நீ என் ஜனம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைனா வாயில வார்த்தை இருக்கணும், வசனம் இருக்கணும், சுவிசேஷம் இருக்கணும், தீர்க்க தரிசனம் இருக்கணும், அற்புதங்கள் அடையாளங்கள் இருக்கணும், அப்படியே நாமத்தை கொண்டு நடக்கணும். அப்படியே ஜனம்னா டொபாக்கூர் மாதிரி வந்து உட்கார்ந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு போறதுக்கு ஆண்டவர் அழைக்கல. அப்படிப்பட்ட ஜனம் தேவையே இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையை உள்ளுக்குள்ளே அருளப்பட்டிருக்கிறது, தரிசனம் அருளப்பட்டிருக்கிறது. எல்லா வார்த்தைகளும் வரங்களையும் எல்லா கிருபைகளையும் கர்த்தர் தந்திருக்கிறாரு. ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல உன்னையும் ஆசீர்வதித்திருக்கிறாரு. நீ போகிற இடமெல்லாம் நீ பலுகி பெருகுவாய், எல்லா இடத்துலையும் நீ செல்வ சீமானா இருப்ப. வீணானவனை பின்பற்றி போனா ஒண்ணும் இல்லாம போயிருப்ப, பரலோகமே கிடைக்காது. ஆபிரகாமுடைய பிள்ளைகள் என்று சொல்வதற்கு யோகியதை வேண்டும். ஆபிரகாம் அந்த கானானுக்குள்ளே போவதற்கு யோர்தானை கடந்து உள்ள போனாரு. தேவன் சொன்ன வார்த்தையை படி கேட்டு யோர்தானை கடந்து எங்க போனாரு? கானானுக்குள்ள போனாரு. அங்கேயும் இங்கே நடந்தாரு. இது உனக்கு சொந்தமா நான் கொடுக்கிறேன் அப்படின்னாரு. இப்பதான் நாங்க பார்க்க போறோம். யோர்தானை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஏன் யோர்தானை ஆண்டவர் முக்கியப்படுத்துகிறார்? ஏன் யோர்தான்ல யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுத்தாரு? ஏன் யோவான் ஸ்நானகனை இயேசு கிறிஸ்து யோர்தான்ல ஞானஸ்நானம் கொடுத்தாரு? என்ன காரணம்? புரியுதா? தெரியாது, தெரியாது, புரியாது, தெரியாது. ஆண்டவருடைய ஜனமே பாருங்க, சங்கீத புஸ்தகத்தில் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது நூத்தி முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
ஏர்மோன் மேலும்
எர்மோன் மேலும் சீயோன் பர்வதம் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பா இருக்கிறது.
சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஆசீர்வாதம்.
அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். அந்த எர்மோன் என்று சொல்லப்படுகிற அந்த பனியை பற்றி சொல்கிறார். எர்மோன்ல இருக்கக்கூடிய அந்த பனி சீயோன் பர்வதத்திலே இருக்கிற அந்த பனிக்கு ஒப்பாக இருக்கிறது. எங்க பாருங்க, என்ன அழகான ஒரு வார்த்தை. யோர்தான் நதியில் தொடங்குகிற இடம் எங்க தெரியுமா? எர்மோனுடைய பள்ளத்தாக்குல தான் தொடங்குது. யோர்தான் நதி ஓடுகிற அந்த தண்ணீர் எல்லாம் எர்மோன் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய அந்த பனியினுடைய தண்ணீர் தான் யோர்தானாக ஓடுகிறது. அது ஆசீர்வாதத்திற்குரியது, அது அற்புதத்துக்குரியது, அது தேவனுக்குரியது, அது எருசலேமுடைய ஆசீர்வாதத்துக்கு சமமாக இருக்கிறது. இதுதான் முக்கியம். எல்லாருக்கும் தெரியுமா எர்மோன் மலையை பற்றி? பைபிளை ஒழுங்கா படிக்கிறது கிடையாது. யோர்தானை பற்றி சொல்வதற்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் இது சொல்றோம் அப்படின்னா, ஆண்டவரே சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போகும்போது அந்த யோர்தானிலே நின்று கொண்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அப்படியே யோசுவா பார்க்கிறாங்க ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் அப்படி பார்த்த உடனே யோசுவா சொல்லுகிறார், நீங்கள் உடன்படிக்கையின் பெட்டி எடுத்துட்டு, the Ark of Covenant, தேவனுடைய உடன்படிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் யோர்தான கால வைங்கப்பா, முன்னால போய் நின்னுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜனங்கள் எல்லாரும் அப்படியே அணி வைத்து நின்றாங்க. ஒவ்வொரு கோத்திரமா நிக்குது. ஆனா கோத்திர தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு யோசுவா சொல்லிட்டாரு, நீங்க உள்ள யோர்தானுக்குள்ள போகும்போது அங்க போய் ஒரு ஒரு பெரிய கல்லை தூக்கிட்டு வெளியில வாங்க. ஒரு கோத்திரத்துக்கு ஒண்ணு கொண்டு வரணும். ஒவ்வொரு கோத்திர தலைவரும் யோர்தானுக்குள்ள இறங்கும் போது ஒவ்வொரு கல்லை தூக்கி கொண்டு போய் பன்னிரண்டு கற்களை அங்கே வைத்தார்கள். இன்றைக்கு இருக்குது அடையாளம். இந்த பன்னிரண்டு கோத்திரத்துக்கு ஆண்டவர் அடையாளமாக சொன்னாரு, உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் அதை பார்க்கும்போது, யோசுவா புஸ்தகத்தை பார்க்கும்போது, யோர்தானை பார்க்கும்போது, பின்னாட்கள் வரக்கூடிய ஜனங்கள் யோர்தானை பார்க்கப்படும் போது, ஞானஸ்தானத்தை கடந்து வருகிற ஜனங்கள் யோர்தான் கொடுக்கிற ஞானஸ்தானத்துல அந்த யோவான் ஸ்நானம் கொடுக்கிற அந்த இடத்துல அந்த கல்லுடைய குவியல் அங்கே இருக்குது. அதெல்லாம் பார்க்கப்படும் போது இந்த ஜனங்களுக்கு சொல்லுங்க, இந்த கல்லினுடைய சரித்திரத்தை சொல்லு அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த கல்லினுடைய வரலாறை சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு எவன் சொல்லுகிறான்? எந்த சபையில சொல்லுகிறான்? கர்த்தர் பன்னிரண்டு கோத்திரத்தை நடத்தி யோர்தானிலிருந்து உள்ளே இருந்து வெளியில கொண்டு வரப்படுவது பன்னிரண்டு கற்களை அங்கே வைத்தார்கள். அந்த இடத்துலதான் யார் நின்று ஞானஸ்தானம் கொடுக்கிறான் அப்படின்னு கேட்டாங்கன்னா, இதைத்தான் இப்ப பார்க்க போறோம். மத்தேயு புஸ்தகம் மூன்றாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம்.
ஆபிரகாம் எங்களுக்கு
ஆபிரகாம் எங்கள் தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள்.
உங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டு தேவன் இந்நாள் கல் கற்களினாலே ஆபிரகாமுக்கு
தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்கிறார்.
வந்து உண்டாக்க
அங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் யாரு அப்படின்னு கேட்டா, சதுசேயர்கள், பரிசேயர்கள், வேத பாரகர்கள், பண்டிதர்கள் எல்லாரும் வந்து நிற்கிறான். இவன் ஞானஸ்தானம் கொடுக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீ கொடுக்கிற ஞானஸ்தானம் தேவனால் உண்டானதோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாங்க. அப்ப சொல்லுகிறாரு, ஏ எச்சரிக்கை உங்களுக்கு அப்படின்னா, விரியமான் குட்டிகளே என்று சொல்லுகிறாரு. தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவங்க உள்ளமெல்லாம் மோசமா இருக்குது. ஊழியக்கார ஆசாரியர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள் எல்லாருடைய உள்ளமும் சரி கிடையாது. அவங்க கள்ளர்கள், கொள்ளைக்காரர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இயேசு கிறிஸ்து அன்னைக்கே சொன்னாரு, நானே நல்ல மேய்ப்பன் சொன்னாரு. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்ல, எனக்கு முன்னே வந்தவர்கள் கள்ளரும் கொள்ளைக்காரர்கள் சொன்னாரு. அப்ப பின்னால வர டிக்கெட் அதான் இருக்கும். முன்னே இருக்கிற கேஸ் தான் இன்னைக்கு இருக்குது. இயேசு ஒருவர் தான் நல்ல மேய்ப்பன், வேற எல்லாமே வேற மாதிரி டிக்கெட் தான். நான் எவனையும் குறைச்சு சொல்லல, ஆண்டவர் சொன்னதான் நான் சொல்லுவேன். தேவ வசனத்தை தவிர வேற எதையும் பெசைக்கு பேசுகிற வாழ்க்கை எனக்கு கிடையாது. என் ஆண்டவருடைய வார்த்தையின்படியாக அதை பேசணுன்றதா என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த இடத்துல நான் சொல்கிறேன், ஆண்டவர் சொல்ல, நீ தப்பித்துக் கொள்வதற்கு வகை தேடினவன் யார் என்று கேட்கிறார். நிறைய பேர் கூட்டம் போட்டு பேசினாருங்க, இவன் ஞானஸ்தானம் கொடுக்கிறான், இதை நம்ம வாங்கிடுவோமா அப்படின்னு ஒரு கூட்டம் போகுது. கொஞ்சம் பேர் போய் வாங்கிட்டு போய் கரையேறி ஓடிடுறாங்க. அப்புறம் இவனுக்கு வந்து என்ன பண்றான், அவனை மிரட்டுறாங்க. இப்படியாக நடக்கும்போது இந்த ஞானஸ்தானம் எங்க கொடுக்கப்பட்டது?
ஆபிரகாம் எங்களுக்கு உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதீர்கள்.
ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள்.
தேவன் இந்த
தேவன் இந்த கல்லுகளிலே, இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார்.
ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு
இதுதான் முக்கியமான சாராம்சம். இந்த பிள்ளை, இந்த கல்லுகளிலே பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார். யார் சொன்னது? யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார். எங்கிருந்து சொல்லுகிறாரு? ஞானஸ்நானம் கொடுக்கிற இடத்துல தண்ணியில இருந்து ஒரு கல்லை தூக்குறாரு. அந்த கல்லை காட்டி சொல்றாரு. யோர்தான் இருக்கிற கல் எடுத்து தான் பேசுறாரு. யோர்தானுடைய கல் வந்து பரிசுத்தமாய் இருக்கிறது, ஆசீர்வாதமாய் இருக்கிறது, கழுகப்பட்டதாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட கல்களை ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகள் ஆக்குவார் என்கிற அர்த்தத்தில் தான் இந்த கல்லுகளிலே தேவன் ஆபிரகாமுடைய பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று சொன்னார். ஜனங்களை பார்த்து ஆபிரகாம் பிள்ளைகள் நட்சத்திரத்தை போல இருப்பார்கள். அது நட்சத்திரம் உவமையாக சொல்லப்பட்டிருக்கிறது.